விரதேன தீக்ஷாம் ஆப்னோதி அக்னயே ததாஷ் அப்படிங்கிற வார்த்தைகள், அப்புறம் வந்து ஸ்வாஹா யஜ்ஞம், அப்புறம் பிருத்திவ்யா இதம் தேவ யஜ்ஞம், இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து குருநாதர் சொன்னார் யாகத்தில். குருநாதர் என்ன சொன்னார்னா, இந்த உலகம் இறைவன் வந்து இந்த உலகத்தை படைச்சு உன்னை மனுஷனாக படைச்சிருக்கார். அதற்கு முக்கியமான பிரதிபலன் என்ன பண்ணோன்னா இறைவனின் பக்தி செய்ய வேண்டும். ஒரு மந்திரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது குருநாதர் சொல்கிறாரு, இந்த ஜீவாத்மாவுடைய ஜீவன், ஜீவாத்மாவின் உயிர் யார்? பரமாத்மா. ஜீவாத்மாவுக்கு தனியாக உயிர் இருந்தாலும் ஜீவாத்மா வந்து பரமாத்மா இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது இந்த உலகத்தில். இந்த உலகத்தை படைத்து இறைவன் வந்து ஆம்னி பிரசண்ட்டாக இல்லைன்னா ஜீவாத்மாவால் எந்த ஒரு வேலையும் ஜீவாத்மாவால் பார்க்கக்கூட முடியாது, பேசக்கூட முடியாது. ஸோ ஜீவாத்மாவுடைய ஜீவன் வந்து பரமாத்மா. ஸோ நம்மளுடைய ஆக்சுவலான உயிர் யார்? நம்மளுடைய உண்மையான உயிர். நீங்கள் நாத்திகனாக இருந்தாலும் சரி, ஆத்திகனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கம்யூனிட்டி, எந்த ரிலீஜன் சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, ஜீவாத்மாவின் ஜீவன் வந்து பரமாத்மா. ஸோ அப்படிப்பட்ட அந்த பரமாத்மாவை உபாசிப்பதற்காகவே நாம் மனுஷனாக பிறந்திருக்கோம். பிருத்திவ்யா இதம் தேவயஜ்ஞம், இந்த பிருத்திவியில் இந்த பூமியில் பிறந்து தேவயஜ்ஞம் செய்யலைன்னா, தேவயஜ்ஞம்னா யாகங்கள் செய்யவில்லை என்றால், இறைவனை உபாசிக்கவில்லை என்றால் நீ பிறந்தது வேஸ்ட், உன்னுடைய வாழ்க்கை வேஸ்ட். அதே மாதிரி வந்து தூரா தப்பி அந்த குருநாதர் வந்து 1000 கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டில் இருந்தாலும் சரி, எங் தூரம் அப்பி அந்தக, அந்தகனா கிட்ட, தூரமாக நீ இருந்தாலும் சரி, கிட்டத்தில் இருந்தாலும் சரி, குருநாதரை போய் பாரு. அந்த குரு வந்து சமாதி அடைந்த யோகியாக இருக்க வேண்டும். அந்த குருவின் உள்ள வந்து அந்த ஆத்ம ஞானம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு குரு எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கிட்டக்க இருந்தாலும் சரி, அந்த குருநாதர் இருப்பிடத்தில் போய் அவருடைய சரணத்தில் உட்கார்ந்து வேத ஞானத்தை கேட்க வேண்டும். வேத ஞானத்தை கேட்டு ஒரு மந்திரம் சொன்னார், ஸ்வாஹா யஜ்ஞம் மனசக ஸ்வாஹா ஓர் அந்தரிக்ஷத் ஸ்வாஹா தியாவா பிருத்திவ்யாம் ஸ்வாஹா வாதாத் ஆரப்பே ஸ்வாஹா. ஸ்வாஹா ஸ்வாஹா ஸ்வாஹாங்கிற வார்த்தை வந்து யஜுர்வேதத்தில் ஒரு மந்திரத்தில் வருது, 4/6. ஸோ ஸ்வாஹானாலே வேதம். வேதத்தில் என்னெல்லாம் இறைவன் சொல்லியிருக்காரோ அது அத்தனை விஷயமும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து சரி பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காரு இறைவன். ஸோ அதனால் ஸ்வாஹாங்கிற வார்த்தையே வந்து வேதத்தை குறிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஸ்வாஹாக்கு நிறையா மீனிங் நான் ரீசெண்டாக நிறையா வீடியோஸில் சொல்லியிருந்தேன். எது வந்து உன்னுடையதோ அது உன்னுடையதுன்னு சொல்லு, எது உன்னோடது இல்லையோ அது உன்னோடது இல்லை. ஒரு கடன் வாங்கியிருக்கேன்னா அந்த கடன் வாங்கின பொருள் உன்னோடது கிடையாது, அது வேற இன்னொருத்தனோடது. ஸோ உன்னுடைய பொருளை உன்னோடதுன்னு சொல்கிறது ஸ்வாஹா. ஸோ மற்றவனுடைய பொருளுக்காக ஆசைப்படாத, மற்றவனுடைய பொருளை அவனுக்கே திருப்பி கொடுத்துரு, அவனுடைய பொருளை திருடாத. இதெல்லாம் வந்து வாழ்க்கை கல்வி. ஸ்வாஹாங்கிற வார்த்தை வந்து வாழ்க்கை கல்விக்கான வார்த்தை. ஸோ ஸ்வாஹா சொல்லி நம்ம ஆவத்தி போட்டு நம்மளுடைய வாழ்க்கையை வந்து யாகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையே யாகமாக மாறிடும். நம்ம இறைவனுடைய ஸ்வாஹாவை பற்றி தெரிஞ்சுண்டு நான் இந்த யஜுர்வேத 4/6 பற்றி தனியாக வீடியோ போடுறேன். ரொம்ப அருமையான நம்ம வேத மந்திரம். அதில் ஸ்வாஹா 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 ஸ்வாஹான்னு இறைவன் ஸ்வாஹாவோட அர்த்தத்தை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ஸில் சொல்லித்தரார். ஸோ அதனால் வந்து ஸ்வாஹா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அவன் ஸ்வாஹாவை பற்றி கற்றுக்கிறானோ அந்த ஸ்வாஹாங்கிற வார்த்தை மூலமாகவே அவன் வந்து பிரம்மத்தை அடைந்து விடுவான், பிரம்ம பிராப்தி ஆயிடும். அதே மாதிரி வந்து அக்னியில் ஆவுத்தி, அக்னியே ததாஷ், அக்னியே ததாஷ்ங்கிற வார்த்தை ஆரம்பத்தில் சொன்ன பாருங்கள். அக்னியே ததாஷ்னா வந்து அக்னியில் ஆவுத்தியை தானம் இடு. ஒருத்தருக்கு இப்போ வீட்டில் வந்து ஒரு ஆச்சாரியர் வராரு, அவருக்கு நம்ம தானம் கொடுக்குறோன்னா எவ்வளோ சிரத்தையாக கொடுப்போம். அந்த மாதிரி இறைவனின் உபாசனை செய்யும்பொழுது அக்னியில் ஆவுத்தி போடும்பொழுது நம்ம தானம் இடும்பொழுது அவ்வளவு ஹம்பிளாக நம்ம அவ்வளோ டவுன் டு எர்த்தாக போய் இறைவன் அந்த அக்னியில் வந்து ஆவுத்தி தானத்தை அளிக்க வேண்டும். அக்னே ததாஷ். அப்புறம் விரதேன தீக்ஷாம் ஆப்னோதி, விரதங்களை காப்பாற்று. விரதம்னா வந்து எம் நியம், விரதம்னா என்ன அர்த்தம்னா சத்தியத்தை உண்மை பேசுவது விரதம், அஹிம்சையை பாலனை செய்வது விரதம், திருடாமை விரதம், மற்றவனுடைய பொருளை திருடாமல் இருக்கிறது விரதம். அதே மாதிரி பிரம்மச்சாரியத்தை காப்பது விரதம். அப்புறம் எவ்வளவு தேவையோ அவ்வளோதான் வச்சுக்கிறது விரதம். இதெல்லாம் விரதம். விரதேன தீக்ஷாம் ஆப்னோதி. இந்த விரதத்தை நீ வந்து பாலனை காப்பாற்றினா மட்டும்தான் உனக்கு தீட்சை வந்து குருநாதர்கிட்ட கிடைக்கக்கூடிய அந்த ஞானம் வந்து உன் வாழ்க்கையில் யூஸ் பண்ண முடியும் உன்னால். நீ வந்து வெறும்ன ஞானத்தை கேட்குற, குருநாதருடைய ஞானத்தை கேட்டு நோட்ஸ், இப்போ நான் நோட்ஸாக எழுதுகிறேன், பட் விரதம் இல்லை, உண்மை பேசலை, அஹிம்சை இல்லை, பிரம்மச்சாரியம் இல்லை, இந்த மாதிரி மற்றவனுடைய பொருளை திருடுறேன் அப்படின்னா அந்த நான் எவ்வளோதான் ஞானம் கேட்டாலும் அந்த தீட்சை வந்து ஒரு வேலை செய்யாது. விரதேன தீக்ஷாம் ஆப்னோதி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வார்த்தை. எப்பொழுதும் காலம்பரை எழுந்த உடனே இன்னைக்கு ஃபுல் டே நான் எந்தெந்த விரதத்தை காப்பாற்றணும், இன்னைக்கு காலம்பரை நான் வந்து இங்கேருந்து ட்ராவல் பண்ணுறேன், வெளியூருக்கு போகிறேன், மெட்ராஸ்லேருந்து கிளம்பி பெங்களூர் போகிறேன், டியூட்டியில் போகிறேன், நான் விரதத்தை காப்பாற்ற வேண்டும், சத்தியத்தை பேச வேண்டும், எந்த காரணத்துலையும் பொய் பேசக்கூடாது, மற்றவனை துன்புறுத்தக்கூடாது, மற்ற பிராணியை வந்து ஹிம்சைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற விரதத்தை நம்ம மனசுக்குள்ளே தாரணை பண்ணி நம்ம அந்த வேலையை செய்யணும். ரொம்ப முக்கியமான வார்த்தை. அப்புறம் வந்து இந்த ஞானத்தை இப்போ நீங்கள் வேதம் கேட்குறீங்க, வேத ஞானத்தை கேட்குறீங்க, என்னுடைய சேனல் பார்க்குறீங்க, சில விஷயங்கள் உங்களுக்கு புரியுறது. அந்த விஷயத்தை வந்து மற்றவனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டாம். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், குருநாதர் என்ன சொல்கிறாருன்னா, நீ மற்றவனுக்கு சொல்லாத, ஏன்னா முதல்ல சொல்கிறதுக்கு முன்னாடி, மற்றவனுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நீ ஃபாலோ பண்ண பிறகு சொல்லு. முதல்ல நீ ஃபாலோ பண்ணுறியா இல்லையான்னு பார்த்துண்டு, நீ ஃபாலோ பண்ணுறேன்னு உனக்கு தெரிஞ்ச பிறகு நீ மற்றவனுக்கு சொல்லு. வெறும்னா நீ கேட்டு என்கிட்ட கேட்குற ஞானத்தை மற்றவனுக்கு நீ சொல்கிறேன்னா அதில் எந்த யூஸும் கிடையாது. ஏன்னா நீ ஃபாலோ பண்ணல, நீ ஃபாலோ பண்ண பிறகு மற்றவனுக்கு சொல்லிக் கொடு அப்படிங்கிற விஷயத்துக்கு குருநாதர் சொன்னார்.
அப்புறம் ஒரு யோகி வந்து யோகி கி முக் சே சத்திய நிக்கல்தா ஹை, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வார்த்தை, குருநாதர் சொன்ன வார்த்தை. ஒரு யோகி பேசும் பொழுது அவருக்குள்ளேருந்து சத்தியம்தான் வெளிப்படும். அவர் பேசுகிற வார்த்தை 100% வேதிக் சத்தியமாக இருக்கும் ஒரு யோகி. ஏன்னா அந்த யோகி வந்து குருநாதர் சொன்னார், 19th March வந்து குருநாதர் சமாதி அடைஞ்சார். ஸோ குருநாதர் 19th March முந்தானத்தி அந்த யாகம் செய்யும்பொழுது சொன்னார், நான் வந்து தவத்தில் இருந்தேன், காலம்பரை 3 மணிக்கு தினசரி நான் எழுந்துக்கிற மாதிரி எழுந்துட்டு தவத்தில் இருந்தேன். திடீர்னு அந்த டைம் வந்து ஒரு 9 மணி 10 மணி வரைக்கும் நான் தவத்தில் இருக்கேன். திடீர்னு நான் சமாதி அடைஞ்சிட்டேன். திடீர்னு இறைவன் எனக்குள்ளே தோன்றிவிட்டார். ஸோ அது இறைவன் தோன்றிய பிறகு தான் எனக்கு தெரிஞ்சது, நான் எவ்வளோ ஜென்மமாக நான் தவத்தில் இருக்கேன், எவ்வளோ ஜென்மமாக நான் இறைவனை உபாசனை செய்கிறேன். ஸோ அந்த தவத்தின் வலிமையால் ஒரு யோகி பேசும்பொழுது அந்த யோகி வந்து வேத சத்தியத்தை மட்டுமே பேசுவார். வேதத்திற்கு எதிரான விஷயம் அவருக்கு தெரியவே தெரியாது, அவர் பேசவே முடியாது அப்படிங்கிற விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. அதே மாதிரி சமாதியை பற்றி நிறைய பேர் நீங்கள் சமாதியை பற்றி என்கிட்ட டவுட்ஸ் கேட்குறீங்க, சமாதியில் என்ன நடக்கும்னு கேட்குறீங்க, சமாதினா என்னன்னு கேட்குறீங்க, சமாதியை பற்றி நிறைய விஷயங்கள் கேட்குறீங்க. நான் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு சொல்கிறேனோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு புரியாது. ஏன்னா நீங்கள் வந்து தபஸ்வி கிடையாது. ஸோ அதனால் சமாதியை பற்றி ஜாஸ்தி கேட்காதீங்க. சமாதி அடைவதற்கு தேவையான யம் நியமங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், யாகத்தை ஃபாலோ பண்ணுங்கள், இறைவனை உபாசனை செய்யுங்க, குருநாதருக்கு சேவை செய்யுங்க. ஆனால் சமாதியில் என்ன நடக்கும், சமாதி ஆன பிறகு உங்களுக்கு நீங்கள் பறப்பீங்களா, காற்றுல பறப்பீங்களா, இது பண்ணுவீங்களா, அது பண்ணுவீங்களா கேட்காதீங்க. அது தேவையில்லாத விஷயம் உங்களுக்கு. அது ஆட்டோமேட்டிக்காக நானும் என் குருநாதர்கிட்ட கேட்கல, பட் சமாதி அடைஞ்ச பிறகு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக எனக்கு நடந்துருது. ஸோ நான் குருநாதர்கிட்ட எப்பொழுதுமே கேட்கல, சமாதினா என்ன குருநாதர், சமாதியில் என்ன நடக்கும் குருநாதரை நான் கேட்டதே கிடையாது. ஆனால் சமாதி ஸ்டேஜ் வந்த பிறகு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ சமாதியை பற்றி எவ்வளோக்கு எவ்வளோ குரு சொல்லியிருக்காரோ அவ்வளோ மட்டுமே வச்சுக்கோங்க. நான் புத்தகம் எழுதியிருக்கேன், யோக சூத்திரம் எழுதியிருக்கேன், யோக சூத்திரத்தில் சமாதி பற்றி நிறையா விவரம் நான் சொல்லியிருக்கேன். மேக்ஸிமம் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்லிட்டேன். இதுக்கு மேலே திருப்பி திருப்பி சமாதியை பற்றி கேட்காதீங்க அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அப்புறம் யார் வந்து இந்த ஞானத்தை, இந்த வேதத்தை, இந்த சமாதி பற்றிய ஞானம், அஷ்டாங்க யோக தவத்தின் பற்றி ஞானம், தவத்தை பற்றிய விஷயங்கள் யார் வந்து மதிக்க மாட்டானோ அவங்ககிட்ட இந்த விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா அவனுடைய கண்ணோட்டத்தில் இதெல்லாம் ஜீரோ வேல்யூ. ஸோ எவனுக்கு ஜீரோ வேல்யூவோ அவனுக்கு இந்த ஞானத்தை ஏன் சொல்கிறீங்க? சொல்லாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற விஷயத்தை குருநாதர் சொன்னார். அப்புறம் காயத்ரி மந்திரத்தை பற்றி திருப்பியும் காயத்ரி மந்திரத்தை பற்றி குருநாதர் 30 இயர்ஸாக சொல்கிறாரு. காயத்ரி மந்திரம் சொல்ல தியோ யோன பிரச்சோதயாத், என்னுடைய மந்திர புத்தியில் வந்து ஹே இறைவா ஞானத்தின் பிரகாசத்தை அருள். இது சரி, இது தவறு, இது உண்மை, இது பொய், இது சுகம் தருவது, இது துக்கம் அளிப்பது, இது நிரந்தரமானது, இது வந்து டெம்பரரி ஆனது அப்படிங்கிற அந்த பாகுபாடு நம்ம புத்தியில் வரணும். ஹே இறைவா அந்த விவேக ஞானத்தை எனக்கு அருள்.
காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணும்பொழுது இந்த வேண்டுதல் தியோ யோனக பிரச்சோதயாத், ஹே இறைவா, என்னுடைய புத்தியில் வேத ஞானத்தை தந்தருள், என்னுடைய புத்தியில் இந்த பாகுபாடு விவேக ஞானத்தை தந்தருள் அப்படிங்கிற பிரார்த்தனை இருக்கணும். ஸோ காயத்ரி ஜபம் செய்யும்பொழுது வெறும்ன வார்த்தையில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் அந்த வார்த்தைக்குள்ள அர்த்தத்தையும் அந்த அர்த்தத்துக்குள்ளே இருக்கிற பாவனையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ தினசரி காலம்பரை நீங்கள் எழுந்து உட்கார்ந்து காயத்ரி ஜபம் பண்ணுறவராக இருந்தால் காயத்ரி மந்திரத்தை பொறுமையாக சொல்லுங்கள், அர்த்தத்தோடு சொல்லுங்கள், பாவனையோடு சொல்லுங்கள். ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்புறம் வந்து வெளியில் வந்து ஒரு மூர்த்தியை ஒரு ஃபோட்டோவை வச்சு, குருநாதரை ஃபோட்டோ வச்சு குருநாதரோட ஃபோட்டோ மேலே தியானம் செய்யாதீங்க. குருநாதர் வந்து உயிரோடு இருக்கிற ஒரு தத்துவம். உங்களுடைய குரு வந்து உயிரோடு இருக்கார். ஸோ அவருடைய ஃபோட்டோவை நினைவு வச்சுக்க வேண்டாம், குருநாதரையும் நினைவு வச்சுக்கோங்க. குருநாதர் உயிரோடு இருக்கார், குருநாதருடைய ஞானத்தை நினைவு வச்சுக்கோங்க. தியானத்தில் குருநாதர் என்ன சொல்லி கொடுத்துருக்காரு, வேதம் என்ன சொல்கிறது அப்படிங்கிற விஷயத்த ஃபோட்டோவை வச்சு பூஜை பண்ணுறது, தீபாராதனை காட்டுறது, மூர்த்தி பூஜை பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது, இது எல்லாமே ஜட பூஜை. இந்த ஜட பூஜை பண்ணால் நம்ம இறைவன் அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நம்ம ப்ராக்ரஸே பண்ண முடியாது. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஜட பூஜை செய்யக்கூடாது. ஜடத்தின் பூஜை செஞ்சால் நம்ம ஜடமாக மாறிடும், நம்மளோட புத்தி ஜடமாக மாறிடும், ஞானம் வராது புத்தியில். ஸோ அதனால் மூர்த்தி பூஜை செய்கிறது, குருநாதருடைய ஃபோட்டோ வச்சு அதில் அலங்காரம் பண்ணி ஆசிரா இது பண்ணுறது, தீபாரதனை காட்டுறது பண்ணாதீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் சொன்னார். அப்புறம் வந்து குருநாதர் அந்த தன்னுடைய சமாதியோட அனுபவத்தை பற்றி ஒரு பஜன் எழுதியிருக்கார். குருநாதர் வந்து ஆரிய சமாஜத்தில் ஒரு பெரிய ஆள் ஒருத்தர் வந்தார் குருநாதரை பார்க்குறதுக்கு. ஸோ சமாதியை பற்றி குருநாதர்கிட்ட பேசும்பொழுது, உங்களுடைய சமாதியை பற்றி சொல்லுங்கள், மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க அப்படின்னு சொல்லும்பொழுது குருநாதர் சொன்னார், சரி நான் ஜாஸ்தி சொல்ல முடியாது, ஒரு பஜன் எழுதுறேன்னு சொல்லிட்டு ஒரு பஜன் எழுதினார். சமாதியில் என்ன நடக்கும், சமாதியில் நடக்கும்பொழுது சொன்னார், அந்த பஜனில் எழுதியிருக்கார், அந்த டைம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக சரீரம் வந்து பூமியிலேருந்து மேலே பறந்துடும். குருநாதர் சொல்கிறாரு, நான் சமாதி அடைகிற சமயத்தில் என்னுடைய சரீரம் பூமியில் இல்லை, என்னுடைய சரீரம் பூமியிலேருந்து மேலே பறந்துருச்சு. என்னுடைய மண்டை வந்து போய் சீலிங்கில், என்னுடைய ரூமில் மேலே சீலிங், அந்த சீலிங்கில் போய் என் மண்டை இடிச்சிருச்சு. நான் கண்ணை திறந்து பார்க்குறேன், என்னுடைய பாடி மேலே இருக்குது, சரீரம் பூமியில் இல்லை. இதெல்லாம் வந்து சமாதி நடக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக நான் எப்படி ஒரு மனுஷனால் பறக்க முடியும், ஆட்டோமேட்டிக்காக பாடி மேலே போயிடுது. ஸோ குருநாதர் இதெல்லாம் அந்த பஜனில் சில சீக்ரெட் செய்திருக்கார். அது மட்டும் இல்லாமல் அந்த யோகியோடைய புன் சிரிப்பு அப்படியே அப்படி அந்த யோகி வந்து சமாதி அடைஞ்ச பிறகு அவருடைய மூஞ்சியில் ஒரு சிரிப்பு, ஒரு திவ்ய சிரிப்பு இருக்குமா, அப்படியே ஒரு சின்ன புன் சிரிப்பு. அந்த சிரிப்பு வந்து அது உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆனந்தத்துடைய வெளிப்பாடு. அந்த உள்ளுக்குள்ளே குருநாதர் சமாதி அடைஞ்ச பிறகு உள்ளுக்குள்ளே இறைவனுடைய ஆனந்தம், அந்த ஆனந்தத்தை வந்து ஜீவாத்மா தான் யோகி. ஜீவாத்மா அந்த ஆனந்தத்தை கிரகிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஒரு சிரிப்பு வரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேஜ் அது. ஸ்டேஜ் வந்து துரியா ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. துரியா ஸ்டேஜ்னால் மிக மிக தூய்மையான ஸ்டேஜ். ஸோ அந்த ஸ்டேஜ் அடையிறது வந்து நடக்க முடியாத ஒரு காரியம் அது. இந்த ஜென்மத்தில் மேக்சிமம் பீப்புள், இப்போ 7 பில்லியன் பாப்புலேஷன் இருக்காங்கன்னா 7 பில்லியனில் ஒருத்தர் 2 பேருக்கு தான் அந்த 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 வாய்ப்பு கிடைக்கும். அவ்வளோ தவம் செஞ்ச பிறகு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஸோ சமாதிங்கிறது ஒரு மிக மிக பெரிய ஸ்டேஜ், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ் வாழ்க்கையில். அது வந்து இறைவனுடைய ஆசீர்வாதம், குருவோட என்னுடைய குருநாதருடைய ஆசீர்வாதத்தினால எனக்கு, அவருடைய அருளால் எனக்கு சமாதி கிடைச்சது. ஸோ அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அப்புறம் வந்து பிரகிருதி பற்றி குருநாதர் சொன்னார். பிரகிருத்தியின் மூலமாக இந்த உலகம் படைக்கப்பட்டது. உன்னுடைய புத்தி, உன்னுடைய மனசு, உன்னுடைய உடல், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயமும் பிரகிருத்தியால் ஆனது. பிரகிருதியில் சுகம் இல்லை, பிரகிருதியில் துக்கம் உள்ளது. சுகம் எங்கே இருக்குது? சுகம் இறைவன் மேலே இருக்குது. ஸோ உனக்கு சுகம் தேவை என்றால் பிரகிருத்தியை விட்டே ஆகணும். பிரகிருத்தியை விட்டுட்டு நீ இறைவன் கிட்ட போனால் தான் உனக்கு சுகம் கிடைக்கும். பிரகிருத்தியில் இருந்துண்டு, பிரகிருத்திலேயே, பிரகிருத்தினா இந்த உலகத்திலேயே நீ தேடிண்டே இருந்தனா சுகம் கிடைக்காது, துக்கம் தவிர வேறு எதுவுமே கிடைக்காது. சுகம் எந்த இடத்துல இருக்குது? சுகம் பரமாத்மா, இறைவன் மேலே மட்டுமே சுகம். ஸோ உனக்கு சுகம், உண்மையான ஆனந்தம், உண்மையான சுகம் வேண்டும் என்றால் உலகத்தை விட்டு இறைவன் கிட்ட போ. உலகத்தை யூஸ் பண்ணு. உனக்கு என்ன தேவையோ, சாப்பாடு தேவை, பசிக்கிறது சாப்பிடணும், தாகம் எடுக்கிறது தண்ணி குடிக்கணும், குளிர்றது உடை போட்டுக்கணும், இல்லாட்டி வேர்க்கிறது ஃபேன் போட்டுக்கணும், இதெல்லாம் ஓகே. பட் அது மேலே ஊறிடாத, அது பின்னாடியே ஓடிடாத. அது பின்னாடியே ஓடினேன்னா அது கிட்ட துக்கத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. பிரகிருத்தியில் ரஜகுணம், தமகுணம், சத்வகுணம். இந்த ரஜகுணம், தமகுணம், சத்வகுணம் வந்து சேஞ்சு மாறிட்டே இருக்கும். ஒரு சமயம் சுகம் கொடுக்கும், ஒரு சமயம் துக்கம் கொடுக்கும், ஒரு சமயம் சோகம், துன்பம், பசி, பட்னி, சண்டை, சச்சரவு, ராக துவேஷம் தவிர வேறு எதுவும் கிடையாது அதில். ஸோ இதை விட்டுட்டு இறைவன்கிட்ட போ. இறைவன்னா வேதம், இறைவன்னா குருநாதர். அந்த குருநாதரோட ஞானத்தை தினசரி கேட்டு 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 தவம் செஞ்சு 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 அந்த இறைவனை நீ அடைய வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மாதிரி இறைவன் இந்த உலகத்தை எப்படி படைக்கிறாருங்கிற விஷயத்தை தெரிஞ்சுட்டாதான் நீ இந்த உலகம் பிரகிருத்தியால் ஆனதுன்னு தெரியும் உனக்கு. ஸோ இந்த யூனிவர்ஸ் கிரியேஷனை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோ வேதத்திலிருந்து. நான் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன் என்னுடைய சேனலில். உலகத்தை இறைவன் எப்படி படைக்கிறாரு, இந்த உலகம் படைக்கப்பட்டதற்கான மூல காரணம் பிரகிருதி. பிரகிருதி விக்கிருத்தியாக மாறுறது. ஸோ இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளும் பிரகிருத்தியால் ஆனது.
துக்கரூபே அனாத்மா. நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் பாருங்கள், I think இங்கிலீஷில் சொல்ல தமிழில் சொன்ன ஞாபகம் இல்லை. துக்கரூபி அனாத்மா, அனாத்மா பிரகிருதி மற்றும் அதால் ஆன எல்லா தத்துவத்திலும் துக்கம் இருக்குது. அது நமக்கு சுகம் கொடுக்கும், டெம்பரரியாக சுகம் கொடுக்கும், ஆனந்தம் கொடுக்காது. பிளிஸ் அடைய முடியாது. ஸோ குருநாதரை தான் சொன்னார், இறைவன்கிட்ட மட்டுமே சுகம் உள்ளது, பிரகிருதி கிட்ட சுகம் இல்லை. அந்த விஷயத்தை நான் உணர்ந்த பிறகு நான் தபஸ்வியாக மாறிட்டேன். அந்த விஷயத்தை நீ உணராத வரைக்கும் நீ தபஸ்வியாக மாற முடியாது. அது உணர்ந்த பிறகு நீ தபஸ்வியாக மாறிடுவ. என்னைக்கு நீ உணர்றையோ இந்த பிரகிருதி, இந்த ஜட உலகத்தில் எந்த சுகமும் இல்லைங்கிற விஷயத்தை என்னைக்கு நீ ஆணித்தனமாக உணர்றையோ அன்னைக்கு நீ தபஸ்வியாக மாறிடுவ. ஸோ நான் ஏதோ ஒரு ஜென்மத்தில் உணர்ந்தேன், அன்னிலிருந்து நான் தவம் செய்கிறேன். தவம் செஞ்சு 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 பல ஜென்மங்கள் எடுத்து பல ஜென்மங்கள் எடுத்து தவம் செஞ்சு இந்த ஜென்மத்தில் குருநாதருடைய அருளால், இறைவனுடைய அருளால் எனக்கு சமாதி கிடச்சிது. பட் ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் என்ன? உலகத்தில் ஆனந்தம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த உணர்றது. பாருங்கள் எவ்வளோ அருமையான விஷயம் சொன்னார், ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்புறம் வந்து யார் பிரவச்சனம் செய்ய முடியுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கோ. பிரவச்சனம் செய்யக்கூடிய அந்த அதிகாரம், அந்த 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 அத்தாரிட்டி யாருக்கு இருக்குது? ஒரு யோகிக்கு தான் இருக்குது. பிரவச்சனம் செய்யக்கூடிய அத்தாரிட்டி யோகிக்கு தான் இருக்குது. ஏன்னா இறைவன் சொல்கிறார் வேதத்தில், உத்தம பிரவச்சன், உத்தம வச்சனம் யார் சொல்ல முடியும்? ஒரு யோகி மட்டுமே. ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்? பிரவச்சனம் யார் யார்கிட்டையோ கேட்குறோம். யார் யோகி இல்லையோ அவன்கிட்ட போய் பிரவச்சனம் கேட்குறோம், அவங்ககிட்ட போய் சத்சங்கம் பண்ணுறோம். ஸோ யார் உண்மையான யோகியோ அந்த யோகியை தேடி போங்க அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். இறைவனுடைய நாமத்தை கடைசியாக நிறைய விஷயங்கள் சொன்னார். இறைவனுடைய நாமத்தை வந்து உன்னுடைய இஷ்டம் போல் நீ இறைவனுடைய நாமத்தை எடுக்க முடியாது. உன்னுடைய பேர் என்ன? உன் பேர் சப்போஸ் ராஜேஷ், உன் பேர் சப்போஸ் வேறு ஏதோ பேர், இல்லை ராமான்னு உன் பேர் இருந்தால் உன்னுடைய பேரை வந்து நீ தான் சொல்ல முடியும். உன் பேர் ராம், பட் ஆனால் உன்னை வேறு யாரோ வந்து ரஹீம்னு கூப்பிட்டானா நீ அவனை திரும்பி கூட பார்க்க மாட்ட. ஸோ இறைவனுடைய பேர் என்னவோ அந்த பேர் மூலமாக தான் நீ இறைவனை கூப்பிடணும். உன்னுடைய இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீ இறைவனுடைய பேரை எடுக்க முடியாது, எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. உன்னுடைய மர்ஜி, அப்பனே மர்ஜி சே நாமத்தில் குருநாதர் சொன்னார், அப்பனே மர்ஜினா உன்னுடைய இஷ்டம் போல் நீ இறைவனுடைய நாமத்தை எடுக்க முடியாது, கூப்பிட முடியாது. நீ கூப்பிட்ட பேருக்கு அவன் திரும்பி பார்க்க மாட்டான். ஸோ இறைவனுடைய பேர் என்னவோ அதுதான் நீ கூப்பிடணும். இறைவனுடைய பேர் என்ன? வேதத்தில் இறைவன் என்ன சொல்கிறாரு? ஓம் கிருத்தோஸ்மர். என்னுடைய பேர் ஓம். ஸோ என்னுடைய பேர் ஓம்னா நம்ம ஓம் ஜபம் தான் செய்யணும், நம்ம வேறு எந்த ஜபமும் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோ.
அதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறையா விஷயங்கள் சொன்னார். நான் அந்த ஸ்வாஹா பற்றியே ஒரு 45 மினிட்ஸ் பேசினார் குருநாதர். அந்த ஸ்வாஹா பற்றி நான் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன், தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன் அந்த மந்திரம் யஜுர்வேதம் 4/6 எக்ஸ்பிளைன் பண்ணி. அதுக்கப்புறம் வந்து மற்றவனோட நீ பேசும்பொழுது ஆசிரமத்துக்குள்ளே வந்து பேசினாலும் சரி, வெளியிலையும் பேசினாலும் சரி, உன்னுடைய பார்வை வந்து ஃபிசிக்கல் மேலே போகக்கூடாது, ஃபிசிக்கல் அட்ராக்ஷனில் நீ போகக்கூடாது. உன்னுடைய பார்வை வந்து ஸ்பிரிச்சுவல் பார்வையாக இருக்கணும். பாய் பெஹன்னா அண்ணா தங்கச்சி அக்கா தம்பி மாதிரி வந்து மற்றவங்களை வந்து நினைக்க வேண்டும். மற்ற ஒரு வேறு யாரோடையும் நம்ம பேசும்பொழுது அவங்கள வேறு ஒரு கண்ணோட்டத்தினால ஃபிசிக்கல் அட்ராக்ஷனால் அவங்கள பார்க்கக்கூடாது. ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். எஸ்பெஷலாக ஆசிரமம் மாதிரி இடத்துல நம்ம போகும்பொழுது ஆசிரமத்தில் 1000 பேர் வருவாங்க, 500 பேர் வருவாங்க, ஆண்கள் வருவாங்க, பெண்கள் வருவாங்க. ஸோ நம்மளுடைய கண்ணோட்டம் வந்து அண்ணா தம்பி, அண்ணா தங்கை, அக்கா தம்பி, அந்த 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 கண்ணோட்டம் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை குருநாதர் சொன்னார். இது ரொம்ப முக்கியமான பாடம், வாழ்க்கைக்கு தேவையான பாடம். கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னார், தன் ஷரீர் கேலியே, நம்ம சம்பாதிக்கிற பணம், நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி, நம்மளுடைய பேங்க் பேலன்ஸ், நம்மளுடைய செல்வங்கள் எல்லாமே வந்து சரீரத்திற்காக. உனக்காக என்ன? உனக்காக எதுவுமே கிடையாது. இந்த உலகம் உனக்காக கிடையாது. இந்த உலகம் உன்னுடைய சரீரத்திற்காக. உனக்காக ஆன்மீக ஞானம் மட்டுமே, உனக்காக பிரம்ம ஞானம் மட்டுமே, உனக்காக இறை ஞானம் மட்டுமே, உனக்காக குருநாதரின் ஞானம் மட்டுமே. ஸோ ஆத்மா வந்து ஆத்மாவை திருப்திப்படுத்த முடியாது. ஆத்மாவை திருப்தி எப்போ படுத்த முடியும்? எப்போ நீ பிரம்ம ஞானியாக மாறுறியோ அப்போ தான் ஆத்மா திருப்தி அடையும். அனாத்மாவை திருப்தி, இப்போ நம்ம சாப்பிட்டோன்னா வயிறு ரொம்பிடும், அனாத்மா திருப்தி அடைஞ்சிரும், ஆத்மா திருப்தி அடையாது. ஸோ ஆத்ம திருப்தி நமக்கு பிரம்ம ஞானத்தின் மூலமாக மட்டுமே. ஸோ அதனால் பிரம்மோதனத்தை தேடிப்போ. பஞ்சோதனம் சாப்பாடு சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறோம், ஜூஸ் குடிக்கிறோம், இது எல்லாமே கிடச்சிட்டே இருக்கும். But this is not your aim. Your aim is Brahma Gyan, your aim is Brahma Vidya அப்படிங்கிற விஷயத்தை குருநாதர் சொன்னார். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.